வணக்கம் மக்களே. என்ன மக்களே, வீட்டுக்குள்ள கோட்டால வந்த ரெண்டு பேருக்கும் பிக் பாஸ் சிறப்பு சலுகை எல்லாம் கொடுக்காரு போலயே. இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் ஏன் வீட்டுக்குள்ள ஜாலியா இருக்காங்க. இந்த ரெண்டு பேர் பிக் பாஸ் டீம் என்ன கேட்டாலும் உடனே கிடைக்குது, உடனே கொடுத்துடுறாங்க. அந்த வகையில சாண்ட்ரா அவர்கள் ரீசெண்டா பிக் பாஸ் கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருந்தாங்க. அந்த விஷயத்தை இன்னைக்கு வந்து பிக் பாஸ் வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காப்ல. அது என்னென்ன விஷயம் அப்படிங்கறத ஃபுல்லா பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த விஷயத்துக்காக பிக் பாஸ் வந்து சாண்ட்ராவையும் நம்ம Prajesn அவர்களையும் கன்ஃபெஷன் ரூம் கூப்பிட்டாங்க. ஓகேவா? அப்படி கூப்பிட்டோன்னே வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கும் பயம் வந்துச்சு. என்னடா அடுத்த சீக்கிரம் டாஸ்கா, ரெண்டு வாரத்துக்கு மட்டும் தான் ஃபன் பண்ணீங்க, திருப்பி உங்களுக்கு சீக்கிரம் டாஸ்கான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்குமே கொஞ்சம் பயம் கொடுத்துட்டு, பட் அங்க சீக்கிரம் டாஸ்க் கொடுக்கல, சீக்கிரட்டா இவங்க பேசிக்கிட்டாங்க ஒரு சில விஷயங்கள். அந்த விஷயத்துக்கு பிக் பாஸ் வந்து ஒரு சில விஷயங்கள் அனுப்பி வச்சிருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். பட் எனக்கு என்னன்னா, ஓகே பிக் பாஸ் டீம் இதை பண்ணிட்டு தப்பு கிடையாது. ஆனா இவங்களுக்கு மட்டும் ஏன் பண்றாங்க? வீட்டுக்குள்ள இன்னும் ஒரு சில பேர் இருக்கத்தான் செய்றாங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல. ஸோ அவங்களுக்கும் இந்த சிறப்பு சலுகை கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத ஃபுல்லா பார்க்கலாம். ஆனா அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள காலங்காலத்துல பிக் பாஸ் வந்து அந்த ரிவ்யூ வச்சு முடிச்சிட்டாப்ல. என்னன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் 10 பேரை உட்கார வச்சு அவங்களுக்கு ஹாஸ்டல் பிடிச்சிருக்கா ஸ்கூல் பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்பாங்கன்னு சொன்னல. ஏன்னா எண்ட் ஆஃப் the வீக்ல யாருக்கு நல்ல சப்போர்ட் வருதோ, அதாவது எந்த டீம் வந்து சூப்பரா பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் பண்றாங்களோ அந்த டீம் வந்து வின் பண்ணி அவங்களுக்கு மேபி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இல்லைன்னா அடுத்த வர கேப்டன்சிக்கு போட்டி போடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு காலைல எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து ரிவ்யூ கொடுத்தாங்க. அதுல பல பேர் வந்து ஹாஸ்டல் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, சில பேர் ஸ்கூல் நல்லா இருந்துன்னு சொன்னாங்க. பட் ஹாஸ்டல் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்ன ஆட்கள் கொடுத்த ரீசன் வந்து உண்மையாவே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா எல்லாருமே விஜே பார்வை பத்தி சொல்லி தான் ரீசன் கொடுத்தாங்க. விஜே பார்வை நல்லா பாத்துக்கிட்டாங்க, இவங்க பேர் என்ன, வசந்தி அம்மா, வசந்தி அம்மா நல்லா பாத்துக்கிட்டாங்க, வசந்தி அம்மா நல்லா கேர் பண்ணாங்க, வசந்தி அம்மா நல்லா தூங்க வச்சாங்கன்னு சொல்லிட்டு ரீசன் கொடுத்தாங்க. அது உண்மையாவே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதை பத்தி நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள இப்ப தான் அந்த ஐடி கார்டுக்கு போட்டோ எடுத்தாங்க. ஏன்னா இது ஒரு ஸ்கூல் டாஸ்க் அப்படிங்கும்போது ஐடி கார்டு கொடுக்கணும்ல. அப்ப ஐடி கார்டுக்கு இந்த யூனிஃபார்மோட போட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீம் இப்பதான் போட்டோ எடுத்தாங்க. எடுத்துட்டு வீட்டுக்குள்ள ஐடி கார்டு அனுப்பியிருப்பாங்க போல. அதை பத்தி ஒரு ப்ரொமோ வந்திருக்கு ஹாட் ஸ்டார்ல, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அதுல நம்ம சுபிக்ஷா உட்காந்து டிராமா போட்டுட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயம் அப்படிங்கறத மொத்தமா பாத்துரலாம். என்ன ப்ரோ ஏதோ நிறைய கண்டென்ட்டா ஒரே வீடியோல பேசுறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா யோசிப்பீங்க. ஒண்ணுமே இல்லை ப்ரோ, தூக்கம் தான் வருது. சத்தியமா சொல்ல போனா இன்ட்ரெஸ்டே இல்லை, சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்ல, தூக்கம் வருது. ஏதாவது நல்ல படம் கடை வந்திருக்குன்னா சொல்லுங்க, நான் பேசாம அந்த தியேட்டர் பக்கமா போய் ஒதுங்குறேன்னா முடியல, மால் பக்கம் போய் ஒதுங்கிடலாமான்னு யோசிக்கிறேன். சரி ஓகே, இந்த மூணு விஷயத்தை பத்தி மொத்தமா பாத்துடலாமா? சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ இன்னொரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் அந்த சிறப்பு சலுகை. ஏன்னா சாண்ட்ரா அவர்கள் பிக் பாஸ் டீம்ட்ட ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருந்தாங்க, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. என்னோட குழந்தை போட்டோ வேணும், என்னோட குழந்தை போட்டோ நான் பார்க்கணும், ப்ளீஸ் எனக்கு போட்டோ அனுப்புங்க, போட்டோ அனுப்புங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. பட் எப்ப கேட்டாங்க அப்படிங்கறத எனக்கு தெரிஞ்சு லைவ்ல கிளியரா போடல. ஆனா எப்ப மாட்டிக்கிட்டாங்கன்னா வீட்டுக்குள்ள ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அட்வைஸ் கொடுத்தாங்கல்ல, அந்த டைம்ல சாண்ட்ரா அவர்களுக்கு ஒருத்தவங்க வந்து பயங்கரமான அட்வைஸ் கொடுத்தாங்க. அந்த அட்வைஸ் எல்லாம் மண்டையில போடாம அந்த அட்வைஸை சொல்லி முடிச்சுட்டு போன அடுத்த செகண்ட், பாஸ் எல்லாம் ஓகே, குழந்தை போட்டோ கேட்டேன்னு இன்னும் வரலையேன்னு சொல்லிட்டு குழந்தை போட்டோ கேட்டிருந்தாங்க. பட் இந்த இடத்துல நம்ம அவங்கள தப்பு சொல்ல, குழந்தை போட்டோ கேட்டதுல தப்பு சொல்ல, கண்டிப்பா அவங்க குழந்தைய பார்க்கறதுக்கான ஒரு ஏக்கம் அவங்களுக்கு இருக்கும், இல்லாம இருக்காது. ஏன்னா அது நார்மலா எல்லா அம்மா அப்பாவுக்கும் இருக்க ஒரு விஷயம் தான், ஓகேவா? பட் எனக்கு என்னன்னா இவங்களுக்கு மட்டும் ஏன் இந்த சிறப்பு சலுகைகள் கொடுக்குறீங்க? அன்னைக்கு சாண்ட்ரா கேட்டிருக்காங்க, எப்போ போய் பிரைவேட்டா கேட்டிருக்காங்க, அவ பிக் பாஸ் கொடுக்கேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள 2 போட்டோ அனுப்பி விட்டுருக்காங்க. அதுக்கு நம்ம Prajesn Sandra இந்த 2 பேருமே கன்ஃபெஷன் ரூம் கூப்பிட்டு கன்ஃபெஷன் ரூம்ல உட்கார வச்சு 2 போட்டோ அனுப்பி விட்டுருக்காங்க. அந்த 2 போட்டோ பார்த்து இந்த 2 பேருமே ஒரு மாதிரி எமோஷன் ஆயிட்டாங்க. பிரஜனே எமோஷன் ஆயிட்டாரு, பிரஜனே உட்கார்ந்து ஒரு மாதிரி கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த அளவுக்கு 2 பேரும் எமோஷன் ஆயிட்டாங்க. நல்லா இருந்துச்சு, ஓகே, எல்லாம் ஓகே. பட் எனக்கு என்னன்னா இவங்களுக்கு மட்டும் ஏன் சிறப்பு சலுகைகள் பண்றீங்க? இப்போ அந்த 2 பேரும் நான் எதுவுமே கேட்கல, அது உங்களுக்கான எமோஷன். நான் பிக் பாஸ் டீம் தான் கேட்கிறேன், ஏன் உங்களுக்கு சிறப்பு சலுகை? வீட்டுக்குள்ள அமித் அவர்கள் இருக்காப்ல, அமித் ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காரு. நேற்று கூட ஃபீல் பண்ணார், ஏதாவது போட்டோ அனுப்புனீங்களா? இப்போ வீட்டுக்குள்ள கானா வினோத் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு, போட்டோ அனுப்புனீங்களா? ஏன் கானா வினோத் அந்த அந்த ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அட்வைஸ் பண்ணும்போது அவரே சொல்லியிருப்பாரு, நான் வந்து என் குழந்தைய மிஸ் பண்றேன், என் பொண்டாட்டியை மிஸ் பண்றேன்னு சொல்லிட்டு. ஏதாவது அனுப்புனீங்களா? ஏதாவது கொடுத்தீங்களா? எதுவுமே இல்லைல்ல. ஒருவேளை இவங்கெல்லாம் ரெக்வஸ்ட் பண்ணா கொடுப்பாங்களோ பிக் பாஸ் டீம்? ஒருவேளை பிக் பாஸ் டீம் கிட்ட போயிட்டு பிக் பாஸ் டீம் எனக்கு போட்டோ வேணும், நான் பார்க்கணும்னு சொல்லி சொன்னா மேபி கொடுப்பாங்களா? பட் எனக்கு தெரிஞ்ச அங்கேயே டவுட் தான். என்னதான் கேட்டாலும் பிக் பாஸ் டீம் அவ்வளோ சீக்கிரத்தில் இது பண்ண மாட்டாங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எல்லாரும் நலம், நம்ம டீம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் போட்டோ கொடுக்க மாட்டாங்க. பட் சாண்ட்ரா டப்புன்னு கேட்டேன்னு கொடுத்தாச்சு. அப்படி பார்க்க போனா கானா வினோத் அவர்கள் கல்யாணம் ஆன ஒருத்தர், அப்படித்தானே? மற்றபடி எனக்கு தெரிஞ்சு வேற யாருமே ஃபேமிலி பெருசா மிஸ் பண்ண மாதிரில. அடுத்த கனி அவர்கள் இருக்காங்க. பட் கனி பெருசா போட்டோ கேட்கல. பட் கானா வினோத் டே 1ல இருந்து கேட்டுட்டு இருக்காரு. அவர் 50 நாள் முழுசா அந்த வீட்டுக்குள்ள இருக்காரு. 50 நாள் முழுசா தன்னோட ஃபேமிலியை மிஸ் பண்ணியிருக்காரு. அவருக்கு எதுவுமே கொடுக்கல. கடந்த 20 நாட்களாக தான் இந்த வீட்டுக்குள்ள இவங்க இருக்காங்க. பட் இவங்களுக்கு உடனே போட்டோ கொடுத்துருக்காங்க. ஓகே, சரி, அது நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அவங்களுக்கான பாசம், அவங்கள நம்ம எதுவுமே சொல்ல போறோம். அவங்கள நான் தள்ளி வச்சிட்டேன். நான் பிக் பாஸ் டீம்கிட்ட மட்டும் தான் கேட்கறேன். அதுக்கு அடுத்ததை வீட்டுக்குள்ள அந்த ரிவ்யூ வச்சாங்க, ஓகேவா? 10 ஸ்டூடெண்ட்ஸ்னு பிக் பாஸ் கேட்டாரு, சொல்லுங்கப்பா ஸ்கூல் பிடிச்சிருக்கா ஹாஸ்டல் பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டாரு. எனக்கு நல்லாவே தெரியும் பாதி பேர் ஸ்கூலு பாதி பேர் ஹாஸ்டல் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ரெண்டுமே சரியா போலங்கிறத உண்மை, ஓகேவா? ரெண்டுமே சரியா போல. ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃப்ரீயா இருக்காங்க. எப்படின்னா என்ன வேணா பண்ணலாம், ஏது வேணா பண்ணலாம், எப்படி வேணா அட்லியும் பண்ணலாம், சும்மா நடக்கலாம், வரலாம், பேசலாம், எப்படி வேணான்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பாதி பேர் வந்து ஸ்கூல் நல்லா இருந்துச்சு, ஒரு மாதிரி ஜாலியாக போச்சு, ஃபன் பண்ணோம், நாங்கெல்லாம் ஜாலியாக பேசணும்னு சொல்லிட்டு பாதி பேர் வந்து ஸ்கூலை சொன்னாங்க. அந்த ஸ்கூலை சொன்ன பாதி பேர் ஹாஸ்டல் ஏன் நல்லா இல்லைன்னு சொன்னாங்கன்னா, நேற்று வரத்துக்கு ஓகே, ஆனால் நேற்று நைட்லேருந்து ஹாஸ்டல் வார்டன் 2 பேருக்கும் சில சண்டைகள் போயிட்டு இருக்கு. அதனால இந்த ஹாஸ்டல் வந்து கொஞ்சம் சரியில்லை, மேபி அதை மாத்திப்பாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு பாதி பேர் வந்து ஹாஸ்டலுக்கு மைனஸ் கொடுத்துருந்தாங்க. அண்ட் நம்ம ஸ்கூலுக்கு வந்து பிளஸ் கிடைச்சிச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஓகே தான். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு பாதி பேர் வந்தாங்க தெரியுமா, அதுக்கப்புறம் ஒரு பாதி பேர் வந்து ஹாஸ்டல் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, ஓகேவா? அந்த ரீசன்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பட் ஸ்கூல் நல்லா இருக்குன்னு சொன்னவங்க ரீசன் வந்து பெருசாக எனக்கு பிடிக்கல. ஏன்னா எல்லாருமே சும்மா ஃபன் பண்ணோம் ஃபன் பண்ணோம், ஜாலியாக இருந்துச்சு ஜாலியாக இருந்துச்சுன்னு சொன்னாங்களே தவிர அந்த டீச்சர்ஸ் இவங்களை எப்படி பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் அவங்க கிளியரா இல்லை. பட் பாதி பேர் ஹாஸ்டல் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க தெரியுமா, அவங்க ரொம்ப கிளியரா சொல்லியிருந்தாங்க. விஜே பாரு, அதாவது வசந்தி அம்மா, வசந்தி அம்மா ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
வசந்தி அம்மா ரொம்ப பாசமா இருந்தாங்க. வசந்தி அம்மா ரொம்ப ரொம்ப கேரிங் கொடுத்தாங்க. நல்லா சாப்பாடு கொடுக்கறது, நைட்டு தூங்க வைக்கிறது, நாங்க என்ன சேட்டை பண்ணாலும் எங்களை வாச்சல்லம் வாச்சல்லன்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமா பேசணும்னு சொல்லிட்டு வசந்தி அம்மா நல்லா பண்ணாங்கன்னு சொல்லிட்டு வசந்தி அம்மாக்காக ஹாஸ்டல் நல்லா இருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் உண்மையாவே வசந்தி அம்மா நல்லா தான் பண்றாங்க. எதுல நல்லா பண்றாங்க தெரியுமா? இவங்களை கேர் பண்ணிக்கிறதுல. ஒரு செகண்ட் கூட தன்னோட கேரக்டர் விட்டு கீழே இறங்க மாட்டேங்காங்க. ஏன்னா நேற்று நைட்டு இந்த 10 ஸ்டூடெண்ட்ஸை சேர்ந்து பார்வதியை வச்சு செய் செய் செஞ்சிருப்பாங்க. அதாவது வசந்தி அம்மா வச்சு செய் செய் செஞ்சிருப்பாங்க. முக்கியமா அந்த விக்கல் சுக்கரமெல்லாம் முடிய வெட்டின மாதிரி ஒரு டிராமா எல்லாம் போட்டாப்ல. அந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு வேற யாரா இருந்தா தலையில இருந்து டான்ஸ் ஆடி இருப்பாங்க. பட் பார்வதி முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கான கேரக்டரையும் உடைச்சிடக்கூடாது, பார்வதி மோடுக்கு போயிடக்கூடாது, ஆனா இந்த முடி வெட்டின விஷயத்தை கேட்கணும்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஹேண்டில் பண்ணாங்க. எமோஷனல் ஆனாங்க. நேற்று நைட்டு அழுதாங்க. ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துச்சு. என்ன பொறுத்த வரைக்கும் உண்மையாவே நல்லா பண்றாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் உண்மையாவே நல்லா பண்றாங்க. அதாவது பார்வதி அம்மா நல்லா பண்றாங்க. எஃப்ஜே சேர்க்க மாட்டேன், எஃப்ஜே சும்மா சமைக்கிறானே தவிர மற்றபடி பெருசா ஒரு கேர் பண்ணும், எல்லாரும் கிளப்பி விடணும், இந்த மாதிரி விஷயத்த பண்ண மாட்டேங்க. அவன் கேர் பண்றது ஃபுல் அண்ட் ஃபுல் வியானா மட்டும்தான், மற்றபடி வேற யாரையுமே கேர் பண்ண மாட்டேங்கான். அந்த வகையில் உண்மையாவே பார்வதி அவர்கள் நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக நிறைய பேர் வந்து பார்வதியை பாராட்டி ஹாஸ்டல் நல்லா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, ஓகேவா. இப்போ ஹாஸ்டல் வார்டன் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி சண்டை போட்டுக்க வேண்டாம், நல்லபடியாக கொண்டு போகலான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க சண்டை போட்டாங்கன்னா இவங்க டீம் கண்டிப்பா வின் பண்ணாது. ரெண்டு பேர் தான் இருக்காங்க ப்ரோ. ரெண்டு பேர் சாப்பாடை சமைச்சு பாத்திரத்தை கழுவி எல்லாமே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், இல்லை நான் சொல்ல. பட் இருந்தாலும் கொஞ்சம் அனுசரிச்சு போலாங்கிறது என்னோட கருத்து. அந்த வகையில் இப்போ கொஞ்சம் பேசியிருக்காங்க. மேபி சீக்கிரத்தில் சரி பண்ணிடுவாங்க எனக்கு தோணுது. அடுத்ததா வீட்டுக்குள்ள பிக் பாஸ் டீம் வந்து இவங்க எல்லாருமே போட்டோ எடுத்தார். சும்மா லிவிங் ஏரியா அந்த சோஃபால நிப்பாட்டி வச்சு ஐடி கார்டுக்கு போட்டோ மாதிரி எடுத்துட்டு போயிருந்தாங்க. ஏன்னா ஐடி கார்டு கொடுக்கணும்ல, ஒரு ஸ்கூல் டாஸ்க் வந்தா கண்டிப்பா எல்லாருக்கும் ஐடி கார்டு கொடுக்கணும். அதனால இந்த ட்ரெஸ்ஸோடய போட்டோ எடுத்து எல்லாருக்கும் ஐடி கார்டு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு போட்டோ எடுத்திருந்தாங்க. ஐடி கார்டை வீட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க போல. பட் இன்னும் லைவ்ல வரல. ஹாட் ஸ்டார்ல ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. அதுல எல்லாருக்கான ஐடி கார்டை எல்லாரும் தொங்க போட்டு சுத்திட்டு இருக்காங்க. பட் சுபிக்ஷாக்கான ஐடி கார்டை மட்டும் யாரோ ஆட்டையை போட்டு எங்கேயோ ஒளிச்சு வச்சிட்டாங்க போல. உடனே சுபிக்ஷா உட்காந்து ஐடி கார்டை பார்க்கணும் அழுதுட்டு இருக்காங்க. உடனே நம்ம சபரி போயிட்டு அழாத அழாத, எனக்கு தெரியல, நான் எடுத்து வைக்கல, பட் நான் உனக்காக கண்டுபிடிச்சு கொடுக்குறேன், நீ கவலைப்படாத சரியான்னு சொல்லிட்டு சபரி சொல்றாரு. அதுக்கு உடனே சுபிக்ஷா நான் பார்க்கணும். எதுக்குமா பார்க்கணும், பாரு என்னமா இருக்க போகுது, உன் மூஞ்சி இருக்க போதுமா, உன் மூஞ்சி நீ கண்ணாடிலே பார்க்கலாமாம்மா, உன்னை இப்படிதாம்மா போட்டோ எடுத்திருக்காங்க, நீங்க இப்போ என்ன கெட்டப்ல இருக்கீங்களோ அந்த கெட்டப்ல தான் போட்டோ எடுத்து அந்த ஐடி கார்டில் வச்சிருக்காங்க, அதுல ஊ ஐடி கார்டை பார்க்கணும் ஊ அப்படின்னு அழுக. உடனே சபரி உனக்காக நான் தேடி தரேன்னு சொல்லிட்டு அவர் ஓடுறாராம், ஓடுறாரு, சாடுறாரு, தேடுறாரு. பார்த்தா ஏதோ அண்டாக்கில இருந்து உருட்டி எடுத்துட்டு வந்தார். எடுத்துட்டு போயிட்டு நார்மலா கொடுப்பாருன்னு பார்த்தா, ஏ தங்கச்சி உன்னை கண்டுபிடிச்சேன், இப்ப வச்சு என்ன அண்ணான்னு கூப்பிடு இந்த அப்படி சொல்லிட்டு சபரி, சுபிக்ஷா, விக்ரம் மூணு பேரும் எங்கள் வீட்டில் எல்லா நாளும் காண அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி ஒரு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ.
இதுக்கு பிக் பாஸ் டீம் வேற பேக்ரவுண்டில் ஒரு பிஜிஎம் போட்டு ஏதோ குடும்பங்கள் கொண்டாடும் விழா அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. தயவு செய்து நல்லபடியாக கண்டென்ட்டை கொண்டு போங்க. ஃபன் டாஸ்க் தான் இல்லைன்னு சொல்ல, தயவுசெய்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரிய வைங்க. 12th student மாதிரி பண்ண சொன்னால் அந்த விக்கல் சுக்கரம்லாம் -12 மாதிரி பண்ணிட்டு இருக்கான். சத்தியமா சொல்ற மாதிரி என்னால முடியல, மண்டை கோளாறு பிடிச்ச மாதிரி பண்ணிட்டு இருக்கான். அந்த பக்கம் வியானா அதுக்கு மேல எம்மா எம்மா எம்மா, எந்த ஊர்லடா 12th standard இப்படி இப்படி பண்ணாங்கன்னு எனக்கு சுத்தமா தெரியல ப்ரோ. எதேதோ ட்ரை பண்றாங்க ப்ரோ, ஏதேதோ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. சத்தியமா சொல்றேன், நல்லா இல்லை. தூக்கம் வருது ப்ரோ, பிராமிஸா தூக்கம் வருது ப்ரோ. ஒரு சில நேரம் மட்டும் ஆ ஆ அப்படிங்கிற மாதிரி வருது, உடனே டம்முன்னு கீழே போயிருது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.